வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. இந்திரபிரஸ்தத்தில் பாண்டவர்கள் மிக சிறப்பான ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்தார்கள். யுதிஷ்டிரன் ராஜசூய யாகம் நடத்தி அரசர்க்கரசன் என்கின்ற பதவியை பெற வேண்டுமென்று அவனை சூழ்ந்தவர்கள் ஆசைப்பட்டார்கள். அக்காலத்திலும் சாம்ராஜ்ய மோகம் இருந்ததாக காண்கிறது. இந்த விஷயத்தை பற்றி யோசனை செய்வதற்காக கிருஷ்ணனுக்கு சொல்லி அனுப்பினான் தர்மபுத்திரன். தன்னை பார்க்க விரும்புவதாக செய்தி வந்ததும் ஜனார்த்தனன் துவாரகையிலிருந்து வேகமாக குதிரைகளை பூட்டிய வாகனம் ஏறி புறப்பட்டு இந்திரபிரஸ்தம் வந்து சேர்ந்தான். ராஜசூய யாகம் செய்யும்படியாக சிநேகிதர்கள் சொல்லுகிறார்கள். எவன் எல்லா ராஜாக்களாலும் பூஜிக்கப்படுகிறானோ அவனே ராஜசூயம் செய்யவும் அரசர்க்கரசனாகவும் தகுதியுடையவன். நீர்தான் இதை பற்றி எனக்கு சரியான யோசனை சொல்லும் தன்மை வாய்ந்தவர். மற்றவர்களைப் போல நீர் வெறும் சிநேகிதத்தால் என்னிடம் உள்ள குறைகளை பாராமல் பட்சபாதத்தோடு பேச மாட்டீர். சொந்த லாபத்திற்கும் கேட்கிறவனுடைய பிரியமாக இருக்கும் என்கின்ற எண்ணம் கொண்டும் உண்மைக்கு மாறாக யோசனையை சொல்லுவது மனிதர்களுடைய சுபாவம். நீர் அவ்வாறு செய்ய மாட்டீர் என்று யுதிஷ்டிரன் கூற கிருஷ்ணன் பதில் சொன்னான். மகத நாட்டு ராஜாவான ஜராசந்தன் மற்ற அரசர்களையெல்லாம் ஜெயித்து தன்வசப்படுத்தி கொண்டிருக்கிறான். அவனுடைய பராக்கிரமத்தினால் சத்திரியர்கள் எல்லோரும் அவனைக் கண்டு பயந்தும் பணிந்தும் நின்றார்கள். பலசாலிகளான சிசுபாலன் முதலியவர்களும் அவனை ஆசிரயித்து வருகிறார்கள். ஜராசந்தன் இருக்கும் வரையில் வேறொருவன் எவ்வாறு ராஜாதிராஜ பதவியை அடைய முடியும்? உக்கிரசேனன் மகனான கம்சனை பற்றி உமக்கு தெரியும் அல்லவா? அவன் ஜராசந்தனுக்கு மருமகனும் துணை அரசனும் ஆனபின் நானும் என் குலத்தவரும் ஜராசந்தனை எதிர்த்தோம். மூன்று வருஷ காலம் ஓயாமல் அவனுடைய சேனையை தாக்கினோம். தோல்வி அடைந்தோம். அவனுடைய பயத்தினால் வடமதுராவை விட்டுவிட்டு மேற்கே துவாரகையில் கோட்டையும் நகரமும் புதிதாக கட்டிக்கொண்டு க்ஷேமமாக இருந்து வருகிறோம். நீர் ராஜாதிராஜம் பட்டம் பெறுவதை துரியோதனன், கர்ணன் முதலியோர் ஆக்ஷேபிக்காமல் இருந்தாலும் எவராலும் தோல்வி என்பதை அறியாத ஜராசந்தன் இருக்கும் வரையில் நீர் ராஜசூயம் நடத்த இயலாது. அவனை எப்படியாவது வதம் செய்து அவனால் சிறையில் வைக்கப்பட்டிருக்கும் அரசர்களை சிறையிலிருந்து மீட்டால் ராஜசூயம் நடத்தலாம் என்றான் கிருஷ்ணன். இவ்வாறு கண்ணன் சொன்னதை கேட்ட யுதிஷ்டிரன், நீர் சொல்வது சரியே. தத்தம் நாட்டில் சிறப்புடன் வாழும் அரசர்கள் என்னைப்போல் அநேகர் இருக்கிறார்கள். அடைய முடியாத பதவியை பற்றி ஒருவன் ஆசைப்படுவதில் பயனில்லை. சாம்ராட் பதவியை என்னை போன்றவர்கள் விரும்புவது தவறு. கடவுள் படைத்திருக்கும் இந்த பூமி மிக பெரியது. அளவிறந்த செல்வம் கொண்டது. தத்தம் நாட்டில் அரசு புரிந்து கொண்டு அநேக ராஜாக்கள் திருப்தியாக இருக்க முடியும். ஆசைக்கு அளவில்லை. ஆகையால் நான் இந்த சாம்ராஜ்ய பதவியை விட்டுவிட்டு இருப்பதை வைத்துக்கொண்டு திருப்தியாக இருப்பதே நலம்.
பீமன் முதலானோர் இந்தப் பதவிக்கு ஆசைப்படுகிறார்கள். ஜராசந்தனைக் கண்டு நீரே பயந்திருக்க நாங்கள் எம்மட்டு? என்றான். தர்மபுத்திரனுடைய அடக்கம் பீமனுக்குப் பிடிக்கவில்லை. முயற்சியே அரசர்களுக்கு விதிக்கப்பட்ட சிறப்பான குணம். தம் பலத்தைத் தாம் அறியாதவர்கள் புருஷ ஜென்மம் எடுத்துப் பயனில்லை. திருப்தி அடைந்து சும்மா இருப்பது எனக்குக் கொஞ்சங்கூடப் பிடிக்கவில்லை. சோம்பலை நீக்கி ராஜநீதி உபாயங்களைத் திருத்தமாக உபயோகப்படுத்துகிறவன் தன்னைவிட பலவானான அரசனையும் வென்று விடலாம். முயற்சியும் உபாயமும் பயன் தரும். நான் பெற்றிருக்கும் தேகபலமும் கண்ணனுடைய சாதுர்யமும் தனஞ்சயனிடத்தில் உள்ள சாமர்த்தியமும் ஒன்று சேர்ந்தால் எதைத்தான் செய்ய முடியாது? நாம் மூவரும் ஒன்று சேர்ந்து புறப்பட்டால் ஜராசந்தனுடைய பலத்தை அடக்கி விடலாம். நீர் சந்தேகப்பட வேண்டாம் என்று பீமசேனன் சொன்னான். ஜராசந்தன் கொல்லப்பட வேண்டியவன் என்பதில் ஐயமில்லை. எண்பத்தாறு அரசர்களை அநியாயமாகச் சிறையில் வைத்திருக்கிறான். இன்னும் பதினான்கு அரசர்களைப் பிடித்த பின் ராஜாக்களை ஒரே சமயத்தில் யாக பசுக்களாகக் கொன்று விழா நடத்த ஏற்பாடு செய்திருக்கிறான். பீமனும் அர்ஜுனனும் ஒப்புக் கொண்டால் நானும் சேர்ந்து மூவருமாய்ப் போய் யுக்தியால் அதை அந்தக் கொடியவனை வதம் செய்து சிறைப்பட்ட அரசர்களை விடுவிக்கலாம். இந்த யோசனை எனக்கு சம்மதம் என்றான் கண்ணன். யுதிஷ்டிரனுக்கு இந்த ஆலோசனை சரியாகத் தோன்றவில்லை. சாம்ராஜ்ய பதவி மோகத்தினால் ஏமாந்து போய் என் இரண்டு கண்களைப் போலுள்ள பீமார்ஜுனர்களை இழக்கும்படி நேரிடலாம். இந்த அபாயகரமான காரியத்திற்கு அவர்களை அனுப்ப எனக்குப் பிடிக்கவில்லை. இந்த யோசனையை விட்டு விடுவதே நலம் என்றான். பிறகு தனஞ்சயன் பேசலானான். புகழ் பெற்ற குலத்தில் பிறந்த நாம் பராக்கிரம செயல்களைச் செய்யாமல் வாழ்நாட்களை முடித்துவிட்டு உயிர் நீப்பதில் என்ன பலன்? வேறு எல்லா நற்குணங்களிலிருந்தும் காரியத்தில் பிரவேசிக்க மனமில்லாமல் பராக்கிரமமற்ற சத்திரியர்களுக்குப் புகழ் இல்லை. வெற்றிக்குக் காரணம் உற்சாகந்தான். செய்ய வேண்டியதை ஊக்கத்துடன் செய்தால் பாக்கியம் அடையலாம். சாதன பலன்கள் இருந்தும் ஊக்கம் இல்லாமையால் அந்த சாதனங்களை உபயோகிக்காமல் ஒருவன் தோல்வி அடையலாம். தன் பலத்தை தான் அறியாமல் இருப்பதும் ஊக்கமில்லாமல் இருப்பதுமே பெரும்பாலும் தோல்விக்குக் காரணம். இந்த காரியத்திற்கு நாம் தகுதியுள்ளவர்கள், தகுதியில்லை என்று யுதிஷ்டிரர் ஏன் நினைக்கிறார்? விருத்தாப்பியம் அடைந்த பின் நாம் காஷாயம் தரித்து வனத்தில் விரதம் நடத்தலாம். இப்போது குல தர்மத்திற்கு ஏந்த பராக்கிரம செயல்களில் ஈடுபடுவோம் என்றான். இதைக் கேட்ட கண்ணன் மகிழ்ச்சி அடைந்தான். பரத குலத்தில் குந்திக்கு மகனாகப் பிறந்த அர்ஜுனன் வேறு என்ன யோசனை சொல்லுவான்? மரணம் அனைவருக்கும் நேர்ந்தே தீர வேண்டிய விஷயம். யுத்தம் செய்யாமலிருப்பதினால் யாரும் மரணத்திலிருந்து தப்பியது கிடையாது. நீதி சாஸ்திரங்களின்படி தகுந்த உபாயங்களை பிரயோகித்து பிறரை வசப்படுத்திக் கொண்டு ஜெயம் பெறுவதே சத்திரியனுக்கு உரித்தான கடமை என்றான். முடிவில் ஜராசந்தன் வதம் செய்வதே கடமை என்று எல்லோரும் தீர்மானித்து யுதிஷ்டிரனும் ஒப்புக் கொண்டான். பல்லாண்டுக்குப் பின் வரப்போகும் காலத்தில் பயன்படக்கூடிய விஷயங்கள் மகாபாரதத்தில் காணப்படும் என்பதற்கு இந்த சம்வாதம் ஒரு உதாரணம். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.